கிருபையில் பலப்படுத்துகிறவரே நாம் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த காலை வேளையிலே நாம் புதிய நாளிலே தொடங்குவோம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவின் கிருபையினாலே பலப்படு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தீமோத்தேயு தான் தான் செய்கிற ஊழியத்தில் உறுதியாயிருக்க வேண்டும். அதை நீடிய பொறுமையோடு தொடர தொடர்ந்து செய்ய வேண்டும். ஊழியம் செய்ய பலப்பட வேண்டும். கிருபையின் சத்தியம் எங்கு இருக்கிறதோ அங்கே கிருபையில் பலப்பட்டு ஊழியம் செய்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். நாம் கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்பட வேண்டும். நன்மையான காரியத்தை நாம் பலப்பட்டு வளர்ச்சி பெற வேண்டும். நம்முடைய சுய பலத்தால் நிற்கக்கூடாது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு நம்முடைய சுய பலம் போதாது என்று, சுயபலம் போதும் என்று எண்ணக்கூடாது. நாம் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கிருபையில் பலப்பட வேண்டும் என்று நினைக்கவும் கூடாது. நமக்கு தேவையான கிருபை இயேசு கிறிஸ்துவிடத்தில் உள்ளது. இயேசு கிறிஸ்துவில் உள்ள புதிய கிருபையை பெற்று நாம் பலப்பட வேண்டும். அணு தினமும் அவருடைய கிருபையை நாம் பெற்று வளருவோம். ஆமென், ஆமென்.